சமைத்த உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு வந்து ஒரு மரண பயம் ஏற்படும். சமைத்த உணவுகளை சாப்பிட்டால். ஏன்னா சமைத்த உணவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இப்போ சின்ன வயசில் சாப்பிட்டாலும் சரி, இப்போ நீங்கள் சோறு சாப்பிட்டாலும் சரி, உடனே மரண பயம் ஏற்படும். ஏன்னா இப்போ சாப்பிட்றதா நாளைக்கும் சாப்பிட போகிறீங்க, அடுத்த வேளையும் சாப்பிட போகிறீங்க, நாளைக்கும் சாப்பிட போகிறீங்க, நாளை கழிச்சு வாழ்க்கை முழுதும் இது தான் சாப்பிட போகிறீங்கன்னு ஒரு முடிவோடு தான் இன்றைக்கி இட்லி சாப்பிடுவீங்க, நாளைக்கு பூரி சாப்பிடுவீங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் 40 வயசில் இது நோயை ஏற்படுத்தும்னு தெரியும். அப்போ நோயை பற்றின பயம் உடனே வந்துடும். இந்த சோத்தை சாப்பிட்ட உடனே, இட்லியை சாப்பிட்ட உடனே, சமைச்ச உணவுகளை உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிட்ட உடனே, இந்த மாமிசத்தெல்லாம் சமைச்சு சாப்பிட்ட உடனே உடனே உங்களுக்கு ஒரு நோயை பற்றின பயம் வந்துடும், ஒரு மரண பயம் வந்துவிடும். 40 வயசு வரைக்கும் தான் நம்மளால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதன் பிறகு நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நோய் வரும். உடல் பருமன் வரலாம், சுகர் வரலாம், ஏதாவது ஒரு நோய், கேன்சர் வரலாம், கல்லீரல் செயலிழப்பு, மலச்சிக்கல் வரலாம், மூல நோய் வரலாம், ஏதாவது ஒரு நோய் கண்டிப்பாக வரப்போகுது. அப்போ 40 வயசுலேருந்து நாம் நோயால் அவதிப்பட்டு ஒரு 80 வயசுலாம் தொடர்றது ரொம்ப கஷ்டம். 70 வயசில் நம்ம செத்துருவோம். 40 வயசுலேருந்து ஒரு 70 வயசு வரைக்கும் நம்ம அவஸ்தைப்பட்டு தான் சாக போகிறோம். அப்போ அப்படிங்கிற அந்த புரிதல் உங்கள் மூளைக்கு இருக்கும். உங்கள் மூளைக்கு தெரியும்ல, உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு, எது சரியான உணவு தப்பான உணவுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்கள் மூளைக்கு தெரியும். இவன் இட்லி சாப்பிட்றது சரியாக தப்பான்னு உங்கள் மூளைக்கு தெரியும். அதுபோல் நம்ம வந்து மூளைக்கு நாம் எதை சாப்பிடணும் இதெல்லாம் தெரியும். அதனால் வந்து சமைத்த உணவுகளை சாப்பிட்ட உடனே உங்கள் மூளைக்கு மரண பயம் ஏற்பட்டுரும். அது தப்பாக எப்படி விஷத்தை குடிச்சிட்டா ஒரு பயம் வருதுல்ல, இன்னும் ஒரு 2 நாளில் நம்ம ஒரு ஒரு இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் நம்ம சாக போகிறோம், அதுபோல் விஷத்தை குடிச்சிட்டாக்கா நமக்கு ஒரு பயம் வருதுல்ல, அது போல தான் நீங்கள் இந்த சமைத்த உணவே ஒரு விஷம்தான், ஸ்லோ பாய்சன், ஒரு மெல்ல கொல்லுகிற உணவு. ஒரு 40 வயசு வரைக்கும் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்றீங்க, 40 வயசில் நோயை தரும். அதன் பிறகு அதற்கு முன்னாடியே இப்போ நோயெல்லாம் வருது, அல்லது 40 வயசில் உங்களுக்கு நோய் வருது, அல்லது 35 வயசில் நோய் வருது. அதன் பிறகு உள்ள வாழ்க்கை ரொம்ப கடினமானது, ரொம்ப போராட்டம் மிகுந்ததாக இருக்கும். ஒரு 70 வயசில் இறந்து போயிடுவீங்க. அப்போ அந்த பயம் இருக்குல்ல, அது நினைக்கும் போதே ஒரு பயமாக இருக்குல்ல, அந்த பயம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் சமைச்ச உணவுகளை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஏற்படும் ஒரு மரண பயம் ஏற்படும், ஒரு நோயை பற்றின பயம் ஏற்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கட்டுப்பாட்டோடே இருக்க மாட்டீங்க. எப்போ மனிதர்கள் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்கன்னா, ஆரோக்கியமாக வாழ்கிறோம், பாதுகாப்பாக வாழ்கிறோம், வாழும்போது தான் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. எதிர்காலத்தில் நமக்கு 40 வயசில் நோய் வரப்போகுது, 70 வயசில் சாக போகிறோம் அப்படின்னா, சீக்கிரமாக எந்த உலக வாழ்க்கை எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும், ஒரு பதட்டம் தான் வரும். கட்டுப்பாடாக இருக்கணுங்கிற எண்ணமே வராது. இப்போ இந்த போரிடுகிற போர் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மது அருந்துவாங்க, அவங்களுக்கு வந்து பாலியல் உறவுகளில் விபச்சாரம் அப்படி இப்படின்னு கூத்தடிப்பாங்க. அப்போ தான் போரிடவே முடியும். ஏன்னா போரில் என்றைக்கு வேணாலும் நீ சாவலாம், நாளைக்கு நீ சாவலாம், நாளை கழிச்சு கூட சாவலாம். வர்ற போர் எப்போ போர் நடந்தாலும் அப்போ நீ உயிரோட தப்புனா தப்பி வீடு வந்தால் பெரிய விஷயம். அப்போ அந்த காலத்தில் போர் வீரர்களுக்கு ஊக்க மருந்தாக என்ன கொடுக்கப்பட்டதுன்னா மதுபானம் கொடுக்கப்பட்டது. அப்புறம் இது விபச்சாரம், அந்த விபச்சாரம் என்பது அவர்களுக்கு தாராளமாக்கப்பட்டது.
நீ கவலைப்படாத, வாழ்க்கையை அனுபவிக்க முடியலங்கிறது எங்கேயும் செத்து போயிடுவேன்னு பயப்படாத. இன்றைக்கே நீ எல்லா வாழ்க்கையும் அனுபவிச்சிரு. கட்டுப்பாடே இருக்காது அவங்ககிட்ட. போர் வீரர்களிடம் கட்டுப்பாடவே இருக்காது. கண்டதையும் சாப்பிடுவாங்க. அவங்க உணவு கட்டுப்பாடு பச்சை காய்கறிகளை தான் சாப்பிடணும் அப்படின்னுங்கிற கட்டுப்பாடுலாம் கிடையாது. அவங்களுக்கு மாமிசம் கொடுப்பாங்க, நல்லா சாப்பாடு போடுவாங்க. மாமிசம் அது இதுன்னு போட்டு உணவில் கட்டுப்பாடு இருக்காது. மதுபானம் கொடுப்பார்கள். அப்புறம் வந்து ஒரு காம உறவை அனுபவிப்பு, காம இன்பத்தை அனுபவிக்கிறதுல அவங்களுக்கு கட்டுப்பாடு இருக்காது. அவன்கிட்ட பேச்சுலேயும் கட்டுப்பாடு இருக்காது. அவன் பிறரை கொல்ல தானே போகிறான். போர் வீரன்ட்ட பேச்சில் எங்கே கட்டுப்பாடு, மரியாதையாகவும் பேச மாட்டாங்க. அடிதான், எதாக இருந்தாலும் அடிதான். அவன்கிட்ட வந்து பேச்சுலேயும் கட்டுப்பாடு இருக்காது. டக்குன்னு அடிச்சிருவாங்க. சந்தேகப்பட்டால் கொலை பண்ணிடுவான். அது எப்போ பார்த்தாலும் மரண பயத்திலே இருப்பான். அப்போ அதுபோல் தான் மரணம். அப்போ அவங்க வந்து கட்டுப்பாடு, உணவுலையும் கட்டுப்பாடோடு இருக்க மாட்டாங்க. அதுபோல் நாம் வந்து போர் வீரராக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாம் இந்த உணவில் கட்டுப்பாடு இல்லைனாலே எப்படி போர் வீரர்கள் மரணத்தை எதிர்கொள்வதால் அவர்கள் எப்படி கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறார்களோ அதுபோல் நாமளும் இந்த மாதிரி உணவுகளை, கட்டுப்பாடு இல்லாத உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு மரண பயம் ஏற்படும், நோய் வருமோ என்கிற அச்சம் ஏற்படும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிடுவோம், கண்ட மாதிரி பேசுவோம். கெட்ட வார்த்தைகள்லாம் இந்த மாதிரியான ஒரு சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்பட்ட ஒரு விளைவு, ஒரு நோய், உளவியல் நோய். கெட்ட வார்த்தைகள் பேசுவது, மரியாதை இல்லாமல் பேசுவது, பெண்களை அடிமைப்படுத்துவது. பெண்களை அடிமைப்படுத்துகிற கூட இந்த சமைத்த உணவுகளால் ஏற்பட்டது தான். உனக்கு பொறுமை இல்லை, ஆண்களுக்கு பொறுமை இல்லை. பெண்கள் நம்மை அழைக்கும் வரை, பெண்கள் நம்மை பார்க்கும் வரை ஆண்களுக்கு பொறுமை இல்லை. அதற்குள்ளே இவனுக்கு வந்து அவசரம். அந்த காரணம் என்னென்னா மரண பயம். நான் என்னால் பொறுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இந்த சமைத்த உணவுகள் தான் காரணம். அதனால் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பொறுமை வந்துடும், நிதானம் வந்துடும், ஒரு பாதுகாப்பு. அப்பாடா நம்ம நோயிலேருந்து தப்பிச்சோம், நம்ம கண்டிப்பாக 120 வருஷத்துக்கு வாழ்வோம். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க, எளிமையான உடல் வலிமை. நீங்கள் சமைத்த உணவுகளை சாப்பிட்டா வாகனம் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு வேகம் அதிகரிச்சிடும், ரொம்ப வேகமாக போகணும். என்னால் ஓடி போகிற வேகத்தை விட இன்னும் அதிகமான வேகம் வேணும், அதனால் எனக்கு வாகனம் தேவை அப்படின்னு சமைத்த உணவுகளை சாப்பிட்டால் வாகன மோகம் ஏற்படும். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால் உங்களுக்கு நடக்கணுங்கிற ஆசை, இது போதும், நடக்கிறதே எனக்கு அதிக வேகம்தான், ஓடுவது இன்னும் அதிகமான வேகம், நடப்பதே எனக்கு போதும், வாகனங்கள் எனக்கு தேவையில்லை. டக்குன்னு ஒரு நடக்கிறதுங்கிற டக்குன்னு செஞ்சிடலாம், டக்குன்னு வீட்டை விட்டு வெளியேறி நடந்து போயிடலாம். ஆனால் நீங்கள் வாகனம்னா ஒரு வாகனத்தை எடுக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும், பெட்ரோல் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ அதில் ஒரு சிரமம் இருக்குல்ல. இதுவே வந்து நடக்கணும் அப்படின்னா டக்குன்னு வெளியில் இறங்கி நடந்துட்டு போயிடலாம். எவ்வளோ எளிதாக இருக்குது பாருங்கள், நடக்கிறது தான் ஈஸி, வாகனங்கிறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நடக்க ஆரம்பிப்பீங்க, ஓட ஆரம்பிப்பீங்க, உடல் உழைக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உறுதியாக மாற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ரொம்ப நாள் உயிர் வாழ்வோம் அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்கு வரும். ஒரு ஒரு அப்போ மனசு சந்தோஷமாக இருக்கும். சமைத்த உணவுகளை சாப்பிட்டா கண்டிப்பாக 40 வயசு வரைக்கும் தான் இதை சாப்பிட முடியும். அப்புறம் நோய், அப்புறம் அவஸ்தை, 70 வயசில் சாவு.
முடியெல்லாம் கொட்டி போயிடும், அழகு அழகு போயிடும், உடம்புல அழகு போயிடும், முடி கொட்டி போயிடும், பல்லு கொட்டி போயிடும், உடல் பருமன் ஆகிடும், முட்டிக்கால் வீக்க, முட்டி வளைய ஆரம்பிச்சிடும், முட்டு வலி வர ஆரம்பிச்சிடும். இப்படி பல நோய்கள் வந்துவிடும் என்கிற அந்த அச்சம் சின்ன வயசில் நீ சாப்பிடும்போதே வந்துடும். சமைச்ச உணவுகளை சாப்பிட்டாலே உனக்கு மரண பயம் வந்துவிடும். மரண பயம் நிச்சயம். இன்றைக்கி மரண பயத்தில் தான் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தற்போது இயந்திர அறிவியல் உலகில் எல்லாரும் சமைச்சு தான் சாப்பிட்றாங்க. அப்போது இந்த மரண பயம் என்பது சமைத்து சாப்பிடுகிற அத்தனை இப்போ மரண பயத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் நம்மளால் நேசிக்க முடியல, மனிதர்களை நேசிக்க முடியாது. நீ மரண பயத்தோடு வாழ்ந்தால் மனிதர்களை நேசிக்க முடியாது, நேசிக்க அன்பு செலுத்த முடியாது. அதனால தான் மனிதர்கள் தனிமையை விரும்புகிறாங்க. தனிமையை விரும்புகிற மனிதர்களுக்கு கையில் மொபைல் ஃபோனை கொடுக்குறாங்க. டிவியை பார்த்துக்கிட்டு இருங்க, போர் அடிக்குதுன்னா டிவியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி டிவி, புத்தகத்தை படிங்க. தனிமையை விரும்புகிற மனிதர்கள், அப்படி மரண பயத்தோடு வாழ்கிற இந்த மனிதர்கள், அப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஒரு துணை தான் புத்தகம். புத்தகம், அப்புறம் வந்து டிவி, மொபைல் ஃபோன்லாம், கம்ப்யூட்டர், இது எல்லாமே, இந்த ஊடகங்கள் எல்லாமே, தேட்டர், இது எல்லாமே மரண பயத்தோடு வாழ்ந்து மனித உறவுகளை வெறுத்து கொண்டு நடுங்கி நடுங்கி பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த மனிதர்களுக்கு தனிமையில் நேரத்தை போப்பதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்புகள் தான். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உங்களுக்கு மரண பயம் இருக்காது, தனிமையில் இருக்க விரும்பவே மாட்டீங்க, நடக்க ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிச்சிருங்க, பேச ஆரம்பிச்சிடும். பேசுறது கூட உடல் உழைப்பு தான். நீங்கள் நடக்கிறது மட்டும் தான் உடல் உழைப்புன்னு நினைக்கிறீங்க, பேசுகிறதும் உடல் உழைப்பு தான். நம்ம இன்னைக்கு பேசக்கூட மாட்டேன்றோம், நடக்கவும் மாட்டேன்றோம், பேசவும் மாட்டேன்றோம். தொழிலில் தான் பேசுகிறோம். பேசித்தான் ஆகணும், அங்கே கண்டிப்பாக பேசித்தான் ஆகணும். இல்லை மேலதிகாரி நம்மளை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவார், இல்லை நம்ம முதலீடு போட்டு நஷ்டம் ஏற்பட்டுரும். அதனால் கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணும். ஆனால் வீட்டுக்கு வெளியில் வந்தால், அது வேலை செய்கிற இடத்த விட்டு வெளியில் வந்தாக்கா நம்மளை யாரும் கட்டாயப்படுத்த வேண்டும். அப்போ அமைதியாக இருக்க விரும்புகிறோம். விருப்பம் இல்லாமல் தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். தொழிலில் வந்து விருப்பம் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ பேசுவதும் ஒரு உழைப்பு தான். இன்றைக்கி பேசவும் மாட்டேன்றோம், நடக்கவும் மாட்டேன்றோம், உடல் உழைக்கவும் மாட்டேன்றோம். அந்த மாதிரி ஒரு சமைத்த உணவுகள் ஏற்படுத்துகிற நம்மிடத்தில் ஏற்படுத்துகிற ஒரு மாற்றம், அதை நம்ம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகம் என்ன, இந்த உலகத்தை சரியாக பாருங்கள். அப்போ தான் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் பார்க்குறதெல்லாம் உண்மைன்னு நினைக்காதீங்க. வெளுத்ததெல்லாம் உண்மை அப்படின்னு நினைக்காம சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ நான் எப்படி பார்க்குறேன் இந்த உலகத்தை, என்ன கரெக்டாக பார்க்குறேன் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு.